கோவையில் நடைபெற்ற சர்வதேச பருத்தி கவுன்சில் கூட்டத்தில் பருத்திக்கு சிறப்பான எதிர்காலத்தை உருவாக்க புதிய தர அளவீட்டு கருவி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஜவுளித்துறையின் சிறப்பான வளர்ச்சிக்கான நவீன முன்னேற்றங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் குறித்து தொழில்துறை தலைவர்கள் மற்றும் நிபுணர்கள் கலந்து கொண்ட பருத்தி தினம் 2024 நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. சர்வதேச பருத்தி கவுன்சில் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நிலைத்தன்மை, தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தில் கவனம் செலுத்துதல், உலகளாவிய பருத்தி உற்பத்தியில் அமெரிக்க பருத்தி மற்றும் இந்திய ஜவுளித்துறையின் பங்கு ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் இதில் தொழில்துறையின் வளர்ச்சிக்கு மற்றும் எதிர்காலத்தில் வெற்றியை ஊக்குவிக்கும் புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவை குறித்தும் முக்கிய விவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. முன்னதாக பருத்தி கவுன்சில் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் காட்டன் யுஎஸ்ஏயின் தொழில் தெற்காசியாவிற்கான விநியோக பிரிவு இயக்குனர் வில்லியம் பெட்டென்டோர்ப், சுபிமா தலைவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி மார்க் லெவ்கோவிட்ஸ், சர்வதேச பருத்தி கவுன்சில் பிரதிநிதி பியூஷ் நரங் மற்றும் ஹில் அண்ட் நோல்டன் இயக்குனர் இவா மரியா பில்லே ஆகியோர் பேசினார். இதுபோன்ற கூட்டங்களால் இந்திய ஜவுளி ஆலைகளுக்கும் இது சார்ந்த நிறுவனங்களுக்கும் புதிய வாய்ப்புகளையும் வழங்கவும் எனவும் தற்போது அதிகரித்து வரும் தேவைகளுக்கு ஏற்ப நவீன தொழில்நுட்பங்களின் வரவு பயனளிப்புள்ளதாக கூறினார். மேலும் நீளமான இழைகள் கொண்ட பருத்தி மீதான இறக்குமதி வரி நீக்கப்பட்டதன் காரணமாக உயர்தர யுஎஸ் பீமா பைபரை இந்திய ஆலைகளில் எளிதில் வாங்குவதோடு உலக அளவில் போட்டித்தன்மை நிறைந்த ஜவுளித்துறையில் மேம்பட்ட தயாரிப்புகளை வழங்க முடிவதை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்த நிகழ்ச்சியில் காட்டன் யுஎஸ் சார்பாக புதிய தர அளவீட்டு கருவி அறிமுகம் செய்யப்பட்டது.